நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
நாம் எதிர்த்து நிற்கப் போகும் பல கட்சிகளின் மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் இந்த ஒரு தடவை நம்மளை பார்க்கும்போது என்ன மாதிரி ஒரு மரியாதையில பார்க்கறாங்கன்னு நினைக்கும் போது அந்த மரியாதைக்கு காரணம் ஒருவர் தான், நம்ம ஒரு தலைவர் தான்.
நம்ம தலைவர் பிறந்த நாளில் 66,000 மரக்கன்று நடுறதை முடிவு பண்ணியிருக்கேன்.
இந்த மூன்றாவது அணி அப்படிங்கிற தகுதி உங்களுக்கு வருமான்னு கேட்கிறாங்க. வந்தாச்சு. எல்லா கிராமத்திலையும் மக்கள் நீதி மய்யத்தின் தேவை இருக்கிறது என்னும் நிஜத்தை அவர்கள் உணர வைக்க வேண்டும்.
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம்.
2013 டெல்லியில் நடந்த நிகழ்வை போல் நிகழ்வதற்கு தமிழகம் தயாராகிக் கொண்டிருக்கிறது.
மக்கள் நீதி மய்யம், மக்கள் ஆட்சி செய்யும் நம் மக்கள் நீதி மய்யம்.
நீங்க என்ன செய்றீங்க? பிக் பாஸ்ல நடிச்சிட்டு இருக்கீங்க. ஆமா, கோடி கணக்கில் தான் வாங்குறேன். இல்லைங்கள, எங்க கொண்டு போய் செலவு பண்றேன்? வேறு ஒரு உதாரணங்களை சொன்னால் நான் என்னுடைய சக நடிகர்களை கிண்டல் அடிப்பதால் அவர்கள் சௌரியமாக ஆரோக்கியமாக நன்றாக இருக்கட்டும், அதுதான் என்னுடைய ஆசை. நான் சம்பாதித்தது எது நல்லது, என்னுடைய வாழ்வாதாரம், என்னை வாழ வைத்தவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கதான் கொண்டு போய் கொட்டுவேன்.
வளர்கிறதே மலர்கிறதே நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே.
அவங்க கிட்ட போகும்போது பணம் கொடுக்க மாட்டோங்கிறத இப்படி பயந்துகிட்டு சொல்லாதீங்க. பணம் கொடுக்க மாட்டோம்னு அடிச்சு சொல்லுங்க.
சாதகமாய் கனிகிறதே.
திராவிட கட்சிகளுடன் கூட்டு இல்லை, கமல்ஹாசன் அறிவிப்பு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒரு சின்ன திருத்தம். தேசிய கீதத்தில் திராவிடம் என்று சொல் உள்ள வரையில் திராவிடம் இருக்கும், அதை அழிக்க முடியாது என்று. அதனால் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்பதில் ஒரு சிறிய திருத்தம். கழகங்களுடன் கூட்டணி இல்லை.
திராவிடர் எனும் இனம் இது திருநாட்டிலே பெரும்பான்மையா.